ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டான ஒரு பெப்பர் கிரேவி செய்யலாம். வாங்க பார்க்கலாம். மட்டன்லேயும் செய்யலாம், சிக்கன்லேயும் செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது மட்டன் தாங்க. அரை கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேங்க. 15 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த கிரேவிக்கு மிளகு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணுங்க. அதனால் 3 ஸ்பூன் மிளகு வச்சுருக்கிறேன். 1 டீஸ்பூன் சீரகம் வச்சுக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலையும் 5 கீத்து தேங்காயும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நாம் இதெல்லாம் வணக்கிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி நல்லா ஹீட் பண்ணி மிளகு சீரகத்தையும் போட்டு பொரிய விடுங்க. அப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வணக்குங்க. இப்போ கருவேப்பிலையும் போட்டு வணக்கிக்கலாம். அப்படியே தக்காளியும் போட்டு நல்லா வணக்கிடுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கணுங்க. வணக்கினா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வணக்கிறதுல ரொம்ப டேஸ்ட், இந்த கிரேவியோட டேஸ்ட்டே இருக்குது. இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கலாம். அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த தேங்காவையும் போட்டு வணக்கிடலாங்க. தேங்காவை வணக்கினா அதிகப்படியாக டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் தேங்காவை மறக்காமல் போடுங்க. மிளகாத்தூள்லையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு கடைசியில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தூளையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டுங்க. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சு அரைச்சிக்கணும். இதை அந்த மசாலாவெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு குக்கரை வச்சு நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் வேணும்னாலும் ஊற்றிக்கிங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 10 வெங்காயம் அரிஞ்ச வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கி விடுங்க. கருவேப்பிலையும் போட்டு வணக்குங்க. வணக்கிட்டு நல்லா பொன்னிறமாக ஆனோன்னே நம்ம மட்டன் எடுத்து வச்சுருக்கிறோம்ல வாஷ் பண்ணி அதையும் போட்டு நல்லா வணக்கிடுங்க. தண்ணி சத்துலாம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நாம் அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற மசாலாவையும் இதில் கொட்டி நல்லா வணக்குங்க. நல்லா வணக்கணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வணக்கணுங்க. மசாலாவில் இருக்க தண்ணியெலாம் சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நாம் வணக்கினா தாங்க கிரேவி நல்லா டேஸ்ட் வரும். நிறையா பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. அந்த வணக்கிறதுல தாங்க டேஸ்ட்டே இருக்குது. ஒரு கொஞ்சம் மஞ்சத்தூளையும் போட்டுக்குங்க. அப்போ தான் கலர் நல்லபடியாக வரும். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றுங்க. நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு விசிலையும் போட்டு வச்சுருங்க. எந்த அளவுக்கு விசில் விட்டால் உங்களுக்கு குக்கரில் கறி வேகுமோ அந்த அளவுக்கு விசில் விடுங்க. நான் எங்கள் வீட்டு குக்கரில் 3 விசில் விட்டால் மட்டன் நல்லா வெந்துருங்க. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, அந்த அளவுக்கு விட்டுருங்க. இது சாப்பாடு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்குங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். இதே மாதிரி சிக்கன்லேயும் செஞ்சாலும் நல்லாயிருக்கும்.